Hello friends, welcome back to VMLSSல. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா கத்திரிக்காய் பச்சடி. கத்திரிக்காயை 4 துண்டாக வெட்டி வைத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பெரிய வெங்காயத்தை பொடிசு பொடிசாக அரிஞ்சுக்கோங்க. பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ப, நான் பச்சை மிளகா வந்து ஒரு 10 மிளகா வச்சுருக்கேன்னு நினச்சிக்கோங்களேன். ஸோ ஃபஸ்ட்டு கடாயை எண்ணெய் ஊற்றி அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. எண்ணெய் காஞ்சோடனே கத்திரிக்காய் நல்லா வதக்கிடுங்க. ஸோ நல்லா வதங்கணும். அந்த கத்திரிக்காய் வந்து நிறம் மாறணும். ஓகே, அந்த கத்திரிக்காய் நிறம், நான் ஒரு 3 கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். ஸோ 3 கத்திரிக்காய் 4 பீஸை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஸோ அதை எண்ணெயில் வதக்கும்போது நிறம் மாறினதுக்கப்புறம் ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்துருக்கோம். அது நல்லா புளியை நல்லா கரைச்சி ஒரு கிண்ணத்தில் ஊற்றி வச்சுக்கோங்க, புளி கரைச்சதை. அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே கத்திரிக்காய் வதக்கிறோம் பார்த்தீங்களா, அதையும் அது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து தொலியை எடுத்துருவேன். தொலியை எடுத்துட்டேன்னா கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இல்லை தொலியோடு இருந்ததுன்னா கத்திரிக்காய் முழு முழு கத்திரிக்காவாக கிடக்க மாதிரியே இருக்கும். இது தொலியை எடுத்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியாக இருக்கும். ஸோ மறுபடியும் ஸ்டவ்வை பற்ற வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்த பருப்பு, வெந்தயம், காயம் இத்தனையும் போட்டுட்டு நம்ம நறுக்கி வச்சுக்கோம் பார்த்தீங்களா பெரிய வெங்காயம் பொடிசு பொடிசாக நறுக்கிக்கோங்க. ஸோ பொடிசு பொடிசாக நறுக்கின வெங்காயம், பச்சை மிளகாய் ஒரு 10, அதையும் நல்லா வதக்கிடுங்க. நம்ம காரத்துக்கு இப்போ உங்கள் வீட்டில் எவ்வளோ காரம்னு பார்த்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஸோ காரத்துக்கு இப்போ வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை இத்தனையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. நல்லா பொன்னிறம் வரட்டும். ஸோ நல்லா வதக்குனதுக்கப்புறம் மறுபடியும் தூக்கி நம்ம அந்த புளி கரைச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதோட போட்டுருங்க. போட்டு நல்லா மசிச்சு விடுங்க. ஸோ கைட்டு ஏற்கனவே நம்ம அந்த ஸ்கின்லாம் எடுத்துட்டேன். கொஞ்சம் கொஞ்சம் இருந்ததுன்னா எடுத்துட்டோன்னா கத்திரிக்காய் குழம்புன்னு தெரியாத அளவுக்கு நம்ம இருக்கும் பார்க்கவே. ஆனால் பார்க்க டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த கத்திரிக்காய் எடுக்கணும்னா ஏற்கனவே அங்கே வெங்காயம் வதங்கிக்கிட்டு இருக்குது. அந்த வதங்குற ஸ்டேஜில் நம்ம அந்த கத்திரிக்காய் தொலி எடுத்தோன்னே எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் நம்ம வதக்கின ஸ்டவ்வை பற்ற வச்சு நம்ம புளி கரைச்சலில் ஏற்கனவே கத்திரிக்காய் போட்டிருக்கோமா, வெங்காயம் அதை பச்சை மிளகாலாம் வதக்கினே அதையும் தலையில் தட்டி கொஞ்சோண்டு மஞ்சப்பொடி போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. நல்லா கொதிச்சு வரும்போது நம்ம தேங்காய், ஜீரகம், பொடி உளி இத்தனையும் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் அது கூட சேர்ந்து போட்டுருங்க. அதெல்லாம் போட்டதுக்கப்புறம் நல்லா வதக்கி அந்த பச்சை வாடை போகிறது வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். ஸோ நல்லா கொதித்து அந்த கொஞ்சம் நேரம் கழித்து இது பண்ணிடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சைட் பை சைடு இதுக்கு சைட் டிஷ் என்னென்னு நீங்கள் கேட்கலாம். அதுக்கு தான் நாங்கள் வச்சுருக்குது வாழைக்காய் பொரியல். நாங்கள் என்னாச்சு பார்த்திங்கன்னா வாழைக்காய் பொரியல். வாழைக்காய் பொரியலுக்கு வாழைக்காவை ஃபஸ்ட்டு ஒரு பீஸ் குட்டி குட்டி பீஸாக நறுக்கி வச்சு மஞ்சப்பொடி வத்தப்பொடி போட்டு வேக வச்சு எடுத்துட்டேன். ஸோ கொஞ்சோண்டு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்த பருப்பு, கருவேப்பிலை இதுலேயும் போட்டு நம்ம ஏற்கனவே வாழைக்காய் வேக வச்சு எடுத்துருக்கோம்ல, அதையும் அது கூட போட்டு தேங்காய், ஜீரகம், பொடியில் லைட்டாக ஒரு ஓட்டு பிறுபிறுன்னு திருங்க. பொரியலுக்காக இருந்தால் கொஞ்சம் பிறுபிறுன்னு தான் நல்லாயிருக்கும். ஸோ பிறுபிறுன்னு திரிச்சு வச்சுருக்கிறேன். அதையும் போட்டு நல்லா வதக்கி தேவையான அளவு உப்பு போட்டு வதக்கிடுங்க. அந்த பச்சை வாடை போனதுக்கப்புறம் கொஞ்சம் இறக்கி வச்சுருங்க. ஸோ வாழைக்காய் பொரியல் ரெடி. ஸோ இன்றைக்கி லஞ்ச் மெனு என்னென்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் பச்சடி, வாழைக்காய் பொரியல் தான். ஸோ இது ஈஸியான மெத்தடு. இது எப்போவுமே ஒரே குழம்பு சாப்பிட்டு போர் அடித்தவங்களுக்கு இந்த மாதிரி குழம்பு செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது தோசைக்கு வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் என்ன செய்யணும், கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணணும். நீங்கள் தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வர மாட்டேங்குன்னு சொல்கிறீங்க. ஸோ அப்படி நோட்டிஃபிகேஷன் வரலைன்னா நீங்கள் அந்த பெல் பட்டனை மறுபடியும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனே உடனே வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.